திருவாரூரில் காலை முதல் பரவலாக மழை பெய்து வருகிறது. களையிழந்த தீபாவளி பண்டிகையால் அவர்கள் சோகம் இழந்துள்ளனர். மன்னார்குடி வளைகுடா மற்றும் அதனை ஒட்டிய பகுதிகளில் நிலவும் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி மற்றும் தெற்கு அந்தமான் அதனை ஒட்டிய தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதிகளில் நிலவும் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சிகள் காரணமாக திருவாரூர், தஞ்சாவூர், நீலகிரி, கோயம்புத்தூர் உள்ளிட்ட 18 மாவட்டங்களில் பலத்த மழைக்கான மஞ்சள் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக திருவாரூர் நகர் பகுதி மற்றும் விளம்பல் சுற்றுவட்டார பகுதிகளான மாவூர், மாங்குடி, வண்டாம்பாளை, சேந்தமங்கலம், கண்கொடுத்த வனிதம், கமலாபுரம் உள்ளிட்ட திருவாரூர் மாவட்டத்தின் பெரும்பாலான பகுதிகளில் பரவலாக மழை பெய்து வருகிறது. தீபாவளி கொண்டாடப்படும் நிலையில் காலை முதல் பெய்து வரும் மழை காரணமாக தீபாவளி பண்டிகை திருவாரூரில் களையிழந்து காணப்பட்டது. தீபாவளி அன்று காலை 6 மணி முதல் 7 மணி வரையும், மாலை 7 மணி முதல் 8 மணி வரையிலும் பட்டாசு வெடிக்க அரசு அறிவுறுத்திய நிலையில் அன்று காலை முதல் பெய்த மழை காரணமாக திருவாரூர் மாவட்டத்தின் பெரும்பாலான பகுதிகளில் வெடி உள்ளிட்ட பட்டாசுகள் வெடிக்காமல் தீபாவளி பண்டிகை கொண்டாடப்படுவது களையிழந்துள்ளது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.